சுப்ரீம் கோர்ட்டு ஆளுநருக்கு கெடுதி கொடுத்துருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் முடிவு எடுக்கணுமா அந்த துணைவேந்தர் விஷயத்தில்? பாவிங்களா, மூணு வருஷம் ஜெயிலுக்கு போனவன் ஒரு ஆளை கூப்பிட்டு திருப்பி மந்திரியாக்குன்னு சொன்ன பாவிங்களாச்சே நீங்கள். பொன்முடிய மூணு வருஷம் ஜெயிலு, திருப்பி மந்திரி ஆகிடுன்னு சொன்ன கேவலமான தீர்ப்பை கொடுத்தவன் நீ உதயநிதி உச்ச நீதிமன்றம். அங்கே இருக்கிற பஞ்சு பத்து சீனியர் கவுன்சிலை கூட்டிகிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோடி கொடுத்துட்டா தீர்ப்பை மாற்றி எழுதுறவங்க கேவலமான ஆளுங்க நீங்கள். இருபத்தி நாலு மணி நேரம் கெடு கொடுக்குறாங்களா? படிச்சீங்களா? சுப்ரீம் கோர்ட் தான் கேட்குறேன். ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று இந்திய அரசியல் சட்டத்தை படிச்சீங்களா? யார் படிக்கிறா? கீழே இருக்கிறோம் நோட்ஸ் போடுறதை வச்சுக்கிட்டு தீர்ப்பு கொடுக்குற ஆளுங்க நீங்கள். கீழே இருக்கிறோம் நோட்ஸ் போடுறான். ம் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று படிச்சீங்களா? கவர்னர் மீது எந்த நீதிமன்றமும் கேள்வி கேட்க முடியாது. கவர்னர் மேலே அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ண முடியாது. கவர்னர் அரெஸ்ட் பண்ண முடியாது, அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ண முடியாது. எதையுமே நீங்கள் கவர்னருக்கு எதிராகவோ ஜனாதிபதிக்கு எதிராகவோ செய்ய முடியாது. உங்களுக்கு அதிகாரமே இல்லாததில் நீங்கள் பண்ணீங்கன்னா எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போமா? மக்கள் மன்றத்தில் வேடிக்கை பார்க்க மாட்டோம். இது மக்கள் மன்றம். நூற்றி முப்பது கோடி மக்களும் வந்து உங்களை விட மாட்டாங்க. அதிகாரம் இல்லாததை எப்படி செய்யலாம்? கவர்னரு துணைவேந்தரை இவன் போட்டான்னா குட்டிச்சவராயிரம் இருபது கோடிக்கு புத்துருவான்னு சொல்லி கவர்னரும் you university grants commission சொல்லக்கூடிய மத்திய அரசு நிறுவனம், அவங்க தான் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எம்பிபிஎஸ்ஸு, என்ஜினியரிங்கு இந்த இதெல்லாம் வழிமுறை பண்ணுறாங்க. நல்லா இருக்கணும், ஒழுங்காக இருக்கணும்னு. அரசியல்வாதி படிக்காதவன் ஒன்றும் தெரியாதவன்லாம் வந்துக்கிட்டு இது வந்துக்கிட்டு வேந்தராக உட்காந்துட்டு நாட்டை குட்டிச்சோறாக்கிடுவான். ஒரு துணைவேந்தர் இதை இருபது கோடிக்கு கட்சிக்காரனுக்கு விற்பான், நாட்டு பல்கலைக்கழகமே குட்டிச்சோறாயிரும் அப்படின்னு பயந்துக்கிட்டு நான் குவாலிட்டி ஒரு கவர்னர்னால் படித்தால் வருவார், நல்லா படித்தவங்களை போடுவார்னு சட்டம் போட்டான். சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன வந்தது? அவன் சொல் அவன் சொல்கிறான் நீ ஏன் ஜெயிலுங்கிறான் சுப்ரீம் கோர்ட்டு. சொல்கிறவன் யார்? எதற்காக சொல்கிறான்? அவனுடைய எண்ணம் என்ன? கொள்ளையடிக்க முயற்சி செய்கிறானெல்லாம் காதிலே கேட்காதா? இல்லை படி படிச்சிருக்கீங்களா கேட்குறேன். சுப்ரீம் கோர்ட்டு படிச்சிருக்கீங்களா? ஒழுங்காக படிச்சுட்டு வந்தீங்களா? எப்படி வந்தீங்க? மக்களுடைய நலனை நீங்கள் மெயினாக பார்க்கணுமில்ல. உங்கள் கவர்னருக்கு ஆர்டர் கொடுக்கறது நீங்கள் யார்? உங்களால் இது பண்ண முடியாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இம்பீச்மெண்ட்டு கொண்டு வாங்க சம்மந்தப்பட்ட சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு மேலே கவர்னருக்கு எதிராக இதை கொடுத்தா. கவர்னருக்கு சொல்கிறேன், பேக்க கே சுப்ரீம் கோர்ட்டை பேச்சை கேட்காதீர்கள். சுப்ரீம் கோர்ட்டுக்கு உங்களுக்கு ஆணை பிறப்பிக்க அதிகாரம் இல்லை. எங்களுக்கு நூற்றி முப்பது இப்போ நூற்றி முப்பது கோடியில் கவர்னர் ஒரு ஜனாதிபதி இவங்களை தவிர மற்றவங்ககிட்ட தான் அவர்கள் அதிகாரம் செல்லும். அவன் இது கொடுக்குறாங்க. அவன் மந்திரி சபையில் போட்டான். மந்திரி சபை சொன்னதை வந்து கேட்கணும்னு கவர்னரை நீங்கள் சொல்ல முடியாதுன்னே முந்நூற்றி அறுபத்தொன்னில் இருக்குது. நான் இப்போ சொல்கிறத ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று எடுத்து எல்லோரும் படித்து பாருங்கள். இந்திய இந்திய அரசியல் சட்டம் ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று. நம்மெல்லாம் முடிவு பண்ணணும், எவன் செய்கிறது ரைட்டு எவன் செய்கிறது தப்புன்னு. சுப்ரீம் கோர்ட்னா தலையில் தூக்கி வச்சு ஆட முடியாது. ரெண்டு ஜட்ஜு ஒரு சின்ன ரூமில் உட்காந்துக்கிட்டு இந்தியாவின் தலைவிதியை நிர்ணயிக்க நீங்கள் யார்?
அதனால் கவர்னருக்கு சொல்கிறேன், விட்டு கொடுக்காதீர்கள். பல்கலைக்கழகம் கெட்டு குட்டிச்சவராகிவிடும். கண்டவன்லாம் உள்ளே வந்து நுழைஞ்சிருவான். திமுக காரனெல்லாம் இவனு துணைவேந்தராக போட்டுருவாங்க. அவனுக்கு கவலை இல்லை, டெல்லியில் உட்காந்துக்கிட்டே எதையாச்சும் கொடுத்துக்கிட்டு போவான் சுப்ரீம் கோர்ட்டு. உங்களுக்கு கொடுக்க அப்படி கொடுத்தால் அந்த ரெண்டு நீதிபதிகள் மீது பாஜக போய் சொன்னால் முதலும் இல்லாத ஆளுங்க இம்பீச்மெண்ட் கொண்டு வாங்கய்யா. உனக்கு அதிகாரம் இல்லையா? உன் ரெண்டு ஜட்ஜுங்களுக்கு இம்பீச்மெண்ட் கொண்டாந்து அவன் பதவியை நீக்குங்க. தன்னுடைய அதிகாரத்தை இந்த ஜனநாயக நாட்டில் எவன் சரியாக பயன்படுத்தவில்லையோ, இல்லை எவன் முறைகேடாக பயன்படுத்துகிறானோ அவன் தண்டிக்கப்படணும். அதுதான் ஜனநாயகம். முதலமைச்சராக இருந்தாலும் சரி, க பிரதமராக இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க தன்னுடைய கடமை என்ன, தன்னுடைய பொறுப்பு என்ன, தன்னுடைய அதிகாரம் என்னங்கிறத புரிஞ்சு வச்சுக்கணும். இஷ்டத்துக்கு ஒவ்வொருத்தனும் ஆர்டர் கொடுத்துட்டு போவீங்களா? அதனால் கவர்னருக்கு ஆணையிட உனக்கு உரிமை இல்லை. நான் சொல்கிறேன், ஒரு வழக்கறிஞராக சொல்கிறேன், சுப்ரீம் கோர்ட் நீ என்ன நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எவன் யோக்கியனாக இருக்கீங்க? நிறைய கதை இருக்குது, விட்டேன்னா எல்லா பேரும் தலை குனிஞ்சு போயிடுவீங்க. உச்சநீதிமன்றத்தில் என்ன நடக்குது அங்கே இருக்கிற ஜட்ஜுங்க வக்கீல்கிட்ட கேட்டால் தெரியும். பூஷன்கிறவர் உங்களை நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்கல, லஞ்சம் வாங்குறீங்க நீங்கன்னு சொன்னார் பூஷன்கிற வக்கீல், சுப்ரீம் கோர்ட்டு வக்கீல். கோர்ட்டு அவமதிப்புன்னா ஜெயிலுக்கு அனுப்பு, நீ லஞ்சம் வாங்குறதை நிறுத்துனாரு. ஜெயிலுக்கு அனுப்ப பயந்துக்கிட்டு ஒரு ஃபைன் போடுறேன்னா கட்ட முடியாது, ஜெயிலுக்கு அனுப்புனாரு. ஒரு ரூபா ஃபைன் போடுறேன்னு கட்டுனா கட்ட முடியாதுன்னு சொன்னார் அந்த வழக்கறிஞர். கடைசி தலை குனிஞ்சு நின்னாங்க சுப்ரீம் கோர்ட். இந்த லட்சணத்தில் இருக்குது. ஒரு கவர்னரை நீங்கள் இவ்வளோ பயமுறுத்துவீங்களா? உங்களுக்கு என்ன அதிகாரம்? சப்ப எவன் சொல்கிறவன் யார்? உலகமாக கொள்ளைக்காரர்கள், அரசியல்வாதி, தமிழ்நாட்டை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பை கொடுப்பீங்களா? கவர்னரை பயமுறுத்துவீங்களா? பொன்முடி இதில் தான் கேவலப்படுத்துனீங்க. பொன்முடி இதில் எப்படி கேவலப்படுத்துனீங்க? பொன்முடி மாதிரி ஒரு அவரை வந்து திருப்பி மந்திரியாக்குங்கன்னு சொல்லும் போதே உங்கள் நீதி தராசை கவுந்து போச்சு. அவன் நீதி தராசை தூக்கி வெளியில் போடுங்க. பொன்முடியம் திருப்பி மந்திரியாக்காமல் மூணு வருஷம் ஜெயில் போய் போனாலும் பரவாயில்லன்னு சொன்னீங்கல்ல, அன்னைக்கும் உன் நீதி தராசு போயிடுச்சு, சுப்ரீம் கோர்ட் நீதி தராசு. நீங்கள்லாம் உட்காந்துக்கிட்டு தீர்ப்பை கொடுக்குறாங்கன்னா கடுமையான கண்டனத்தை உச்ச நீதிமன்றத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லையை மீறாதீர்கள், மனசாட்சிப்படி தீர்ப்பு கொடுங்கள். வெறும் சட்ட புத்தகங்களை பார்த்து தீர்ப்பு கொடுக்காதீர்கள். நல்லவன் கெட்டவன் கையில் தான் இருக்கு, நல்லவன் கையில் தான் பொறுப்பு போகணும். கெட்டவன், வியாபாரம் பண்ணுறவன், பல்கலைக்கழகத்தை நாசம் பண்ணுறவன், கல்வியை குட்டிச்சவராக்கிறவன் கையிலெல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிற கருத்தை சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிராக நான் இதனால் விளைவுகள் என்ன வந்தாலும் நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன். நாட்டில் ஒருத்தர் நான் செஞ்சு நியாயத்தை பேசணும். Who is to bell the cat அப்படின்னு எங்கள் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. பூனைக்கு மணி கட்டுவது யார்? யாராச்சும் ஒருத்தர் மணி கட்டினா தான் அந்த நாட்டில் நீதி நிலைநாட்டப்படும்.